இனிமேல் வந்து டெய்லியும் வச்சு தான் ஆகணும். இனிமேல் மேய்ச்சலும் கிடையாது. அதனால் கண்டிப்பாக வந்து அடர் தீவனம் வைக்கலாம். அடிக்கிற குளிருக்கெலாம் வந்து அதுங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடும். அதனால் வயிறு ஃபுல்லாக வந்து குளிர் நாளில் மட்டும் வயிறு ஃபுல்லாக வந்து தீனி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கணும் அதுங்களுக்கு. அப்போ தான் வந்து நோய் வராமல் இருக்கும். குளிர் நாளில் மட்டும் அதுங்களை வந்து பட்டினி போடக்கூடாது. குளிரை வந்து தாங்க முடியாது. அதுங்க பட்டினியாக இருந்துச்சுன்னா குளிரை வந்து தாங்க முடியாது. அதனால தான் வந்து குளிர் நாளில் மட்டும் மழை நாளெல்லாம் வயிறு ஃபுல்லாக தீனி கொடுக்கணும். எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு மல்பெரி குச்சி இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்து வயலில் தான் போய் மேய்ச்சலுக்கு போகிறாங்க. இது வந்து மூணாவது மேய்ச்சல். காலையில் போன வேகத்துக்கு மழை வந்துருச்சு, வீட்டுக்கு குடியாந்துட்டானுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு நட ஓட்டிகிட்டு போனாங்க. ஓட்டிகிட்டு போய் ஒரு ரெண்டு மணி நேரம் போல் மேய்ஞ்சிட்டு இப்போ வந்து அடர் தீவனம் சாப்பிட்டுட்டு மறுபடியும் வந்து மேய்ச்சலுக்கு கிளம்பியாச்சு. எல்லோரும் போயிட்டு ஒரு ஆறு மணிக்காக வருவானுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி அஞ்சே கால். நம்ம குட்டிங்களையும் திறந்து விட்டாச்சு. அவங்களும் சேர்ந்து தான் போய்கிட்டு இருக்காங்க. ஆடுங்க வந்து நடந்து போகிற பாதை கூட வந்து காடாட்டம் மண்டி போச்சு. இந்த செடியெல்லாம்.